ஒரு கிலோ மட்டன் அளவு முறை எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. நாலு பெரிய வெங்காயம், கொஞ்சம் சின்ன வெங்காயம், நாலு மீடியம் தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா ட்ரையாக வதங்கிடுச்சு பாருங்கள். சின்ன ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒன்றரை ஸ்பூன் மல்லித்தூள், உங்களுக்கு காரத்துக்கு தேவையான மிளகாத்தூள், மசாலா எல்லாமே ஒரு கிளறி கிளறி விட்டுடலாம். இப்போ மட்டன் போட்டுடலாம். மட்டன் ஒரு கிலோ மட்டன் எல்லாத்தையும் போட்டாச்சு. நல்லா கிளறி விட்டுடலாம். தண்ணி இழுக்கிற வரைக்கும் கொஞ்சம் ஓப்பன்லேயே வச்சு நல்லா கிளறி விடுவோம். தண்ணி கொஞ்சம் இருந்த பிறகு அதுக்கப்புறமா மூடி போடலாம். நல்லாவே சூடேறி தண்ணியெல்லாம் மேலே நல்லா கொதிஞ்சு வருது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் தேவையான உப்பு போட்டுடலாம். பத்து ரூபா பாக்கெட்டு மசாலா பாக்கெட்டு மட்டன் மசாலா போட்டுடலாம். ஃபுல்லுத்தையும் போட்டுடலாங்க ஒரு கேஜிக்கு. கொஞ்சமாக டேஸ்ட்டுக்கு உங்களுக்கு ரொம்பவும் புளிக்காத மீடியமான தயிர் பாக்கெட்டு கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. குழம்பு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ ஊற்றிக்கோங்க. குக்கர் மூடி போட்டு ஒரு ஆறு ஏழு விசில் விட்டுக்கிட்டிங்கன்னா நல்லாவே வெந்துடும். குக்கர் சூப்பராக குழம்பு அஞ்சு ஆறு விசில் விட்டு ஆஃப் பண்ணியாச்சு. ஆஃப் பண்ண பிறகு சும்மா ஒரு பத்து நிமிஷம் கொதிக்க விடலாம். மட்டன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சமாக மல்லித்தழை தூவி விட்டுக்கலாம். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இது மாதிரி வச்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.